Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சம்பா ரவை பச்சை பயிறு வச்சு எப்படி தோசை சுடலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னராக கூட செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்திங்க, ப்ரோட்டீன் நிறைஞ்சது. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் சம்பா ரவை எடுத்துக்கிறேன். அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் பச்சைப்பயிரை எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 to 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரவை நல்லாவே ஊறிட்டு அதை நான் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேன். பாருங்கள், பச்சை பயிரும் நல்லாவே ஊறிட்டு அதையும் நான் மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு மாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. மாவு நல்லா ஊறட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த வெங்காயத்தை அந்த மாவில் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு ரெடி ஆகிட்டு இனி இந்த மாவை வச்சு நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கிறேன். கல் சூடானதும் அது மேலே எண்ணெய் தடவிக்கிறேன். நம்ம எப்பவும் சுடுற மாதிரி தோசை சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஊற்றி தோசை மாதிரி ரவுண்டாக சுற்றி எடுத்துக்கிறேன்.
தோசை மேலே ரொம்ப லைட்டாக எண்ணெய் தெளிச்சிக்கிறேன். அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா அதை திருப்பி போட்டுக்கலாம். தோசை அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சம்பா ரவை பச்சை பயிறு தோசை ரெடி ஆகிட்டு. இது புரோட்டீன் நிறைஞ்ச தோசைங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.